Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு மட்டன் ஈரல் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கால் கிலோ மட்டன் ஈரல் வாங்கியிருக்கேன். இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்குங்க. ஒரு மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுங்க. மட்டன் ஈரல் பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிங்க.
கடாயை சூடு பண்ணிட்டு அதில் அரை ஸ்பூன் நெய் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் நெய் சேர்த்துங்க போதும்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துங்க. உங்களுக்கு விருப்பமான நெய் சேர்த்துங்க.
ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை, கொஞ்சோண்டு கல்பாசி இதையும் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. ஒரு முப்பது சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அடுப்பு சிம்மில் வச்சு வதக்குங்க.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக ப்ரௌன் கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு சின்ன தக்காளியை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில்
எடுத்து வச்சிருக்க மசாலா பொருள் சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்க.
அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துங்க. நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம், அதனால் கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க.
ஒரு கால் கிலோ மட்டன் ஈரலை கழுவிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இது கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துங்க. அதோட கொஞ்சமாக சேர்த்துங்க போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது நல்லா வேகட்டும். ஈரலுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க.
உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு வேக விடுங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். நல்லா ஈரெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிங்க.
ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துங்க. அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க.
மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஈரலும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், ஈரல் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனல் டச்சாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்துக்குவோம். கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ஈரல் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இன்னும் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிரேவி பதத்துக்கு வேணும்னா கொஞ்சோண்டு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா கிரேவி மாதிரி வந்துடும். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வறுவலும் யூஸ் பண்ணலாம். எது உங்களுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி செஞ்சுக்கங்க. Thank you for வாட்சிங்.